இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் பொரியல். இது வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கசப்பு இருக்காது, குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. முதல்ல கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்து, ஜீரகம் இது மூணும் நல்லா பொரியட்டும். அந்த சூட்டில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போடுங்க. அது நல்லா வெடித்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க பாவக்காய், உள்ளே இருக்க விதெல்லாம் வேண்டாம், வெளியில் இருக்கிறதே போதும். இது வந்து வயிற்றுல இருக்க பூச்செல்லாம் வந்து கொன்னுடும். அதனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். அப்புறமா வந்து புளி ஊற்றிக்கோங்க வடிகட்டி. ஏன்னா வந்து கசப்பை வந்து புளிப்புத்தன்மை வந்து எடுத்துரும். இது வந்து ஒரு சில பாவக்காய் வந்து குட்டி குட்டி பாவக்காவாக இருக்கும்ல, அது ரொம்ப கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி பாவக்காய்க்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து புளி போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டினதுக்கப்புறமா வெல்லம் சேர்த்துக்கோங்க. கசப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ, நீங்கள் என்ன தான் வெல்லம் போட்டாலும் அதை வந்து கசப்பு வந்து இழுத்துரும். அவ்வளோதான், பாவக்காய் பொரியல் ரெடி.